Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் பச்சை பயிருடன் தக்காளி சேர்த்து ஒரு தடவை இந்த மாதிரி செய்து பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், பூரி எல்லாத்துக்குமே பொருத்தமான நல்ல காரசாரமான ஒரு சிம்பிளான ரெசிபி எப்படி செய்யதான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு சேர்த்து இதில் முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா 2 முறை அலசிட்டு தண்ணீரை ஒட்டை வடிய விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஊரெல்லாம் வைக்க வேண்டியது இல்லைங்க. பச்சை பயிரை நல்லா தண்ணியில் அலசிட்டு வடிகை விட்டு அப்படியே எடுத்து குக்கரில் மாற்றிக்கலாம். அதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் அலசி எடுத்த பச்சை பயிறு எல்லாத்தையுமே சேர்த்துட்டு எந்த கப்பில் பச்சை பயிறு எடுத்தீங்களோ அதே கப்பில் 3 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. இதே நீங்கள் ஊற வச்ச பச்சை பயிராக இருந்ததுன்னா 2 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்திங்கன்னா போதும். இதை ஊற வைக்காமல் உடனடியே செய்யறதுனால நான் 3 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருக்கேன். இப்போ ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 4 விசில் வர விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூடவே 3 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இதோட உரிச்ச பூண்டு ஒரு 10 பூண்டு பல்ல நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்துக்கோங்க. பூண்டு நல்லா செவந்து வரணும். அப்போ தான் நல்ல மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ இதோட 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் இதில் 3 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியும் கட் பண்ணி சேர்த்து நல்லா தக்காளி மசிகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. இதில் கூடுதலாக தக்காளி சேர்த்துருக்கேன், அப்போ தான் சுவை நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி நல்லா மசிய வதங்கி வந்ததும் இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்துட்டு இதோட 1 கப் அளவுக்கு புளிக்கரைசல் ஊற்றிக்கங்க. நான் சின்ன லெமன் சைஸ் புளி அளவுக்கு கரைச்சி 1 கப் அளவுக்கு புளி தண்ணி ஊற்றிட்டு இன்னொரு கப் அளவுக்கு தண்ணீர் எக்ஸ்ட்ரா ஊற்றி கலந்துடுங்க. கலந்துட்டு இதை அப்படியே மூடி வச்சுடுங்க. மூடி ஒரு 2 நிமிஷம் அப்படியே நல்லா கொதிக்கட்டும். வெங்காயம் தக்காளிலாம் வெந்து வரட்டுங்க. நம்ம ஏற்கனவே வேக வச்ச பச்சை பயிரை திறந்து பார்த்துக்கலாம். ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்குனதும் குக்கரை திறந்திங்கன்னா நல்லா பச்சை பயிறு மலர்ந்து வெந்திருக்கு பாருங்கள். ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. அதை கரண்டியாலே லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. இது மாதிரி ஒன்றும் பாதியமாக மசிச்சு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட. அப்படியே மசிச்சு விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மூடி வச்ச வானலை திறந்து பார்த்துக்கலாம்.
நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாமே வெந்து சாஃப்டாக கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் வேக வச்ச பச்சை பயிரை அப்படியே குக்கர்லேருந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணீர் விட்டு அலசி ஊற்றி கலந்துடுங்க. நல்லா கலந்துட்டு இப்போ உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தாட்டி கூட நீங்கள் சேர்த்து கலந்துடுங்க. அப்படியே ஒரு கொதி வரட்டும். இப்போ இதோடு சேர்க்கறதுக்கு இன்னொரு குட்டி பவுலில் 3 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சமாக தண்ணீர் விட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சைடிஷில் குழம்பு மிளகாய்த்தூள், கரம் மசாலா பொடி, மல்லித்தூள்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டியது இல்லைங்க. வெறும் இந்த சாம்பார் பொடி மட்டும் 3 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணியில் கலந்து அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. முன்னாடியே வதக்க பார்த்து நம்ம தனி மிளகாய்த்தூள் சேர்த்தோம், அப்பயே சேர்க்காம இது மாதிரி கொதி வர்ற நேரத்தில் சாம்பார் பொடியை தண்ணியில் கரைச்சி ஊற்றி பாருங்கள். நல்ல வீடு முழுக்க வாசமாகவும் சாப்பிட பார்த்து நல்ல சுவையாகவும் இருக்கும். இப்போ நல்லா ஒரு நிமிஷம் கொதித்த பிறகு இதோட ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழையை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. பட்டர் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், நான் நெய் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா அந்த சூட்லேயே கலந்து விட்டு இறக்குனிங்கன்னா நல்லா கம கமன் மணக்க மணக்க சுவையான பச்சைப்பயிறு கறி ரெடி. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ஆப்பம், இடியாப்பம், பூரி, சாதம் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு பக்காவான பொருத்தமான காம்பினேஷனாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.